தலைவர் ரஜினிகாந்தின் வாழ்க்கை வரலாறு பகுதி 3. தந்தையின் விருப்பப்படி கல்லூரியில் சேர்ந்த தலைவர் Rajinikanth படிக்க பிடிக்காமல் வேலை தேடி சென்னைக்கு ஓடி வந்தார். பல கஷ்டங்களை அனுபவித்தார். கிடைத்த சம்பளத்தில் சினிமா பார்த்துவிட்டு பட்டினியும் கிடந்திருக்கிறார். பெங்களூர் ராமகிருஷ்ணா மிஷன் பள்ளியில் SSLC படித்து முடித்தபோது தலைவர் Rajini க்கு வயது 16. அரும்பு மீசை வளரத் தொடங்கிய பருவம். சும்மா ஊர் சுற்றி கொண்டிருந்தால் பையன் கெட்டுப்போய் விடுவான், கல்லூரியில் சேர்ந்து படிக்கட்டும் என்று தலைவர் Rajini யின் தந்தை முடிவு செய்தார். தந்தையின் வற்புறுத்தல் காரணமாக வேறு வழியின்றி கல்லூரியில் PUC வகுப்பில் சேர்ந்தார் தலைவர் Rajini. சில மாதங்கள் தான் படித்தார். படிப்பு வேம்பாய் கசந்தது. கல்லூரியில் ஃபீஸ் கட்டுவதற்காக கொடுத்த 200 ரூபாயை எடுத்துக்கொண்டு சென்னைக்கு ரயில் ஏறிவிட்டார். இந்த காலகட்டத்தில் தலைவர் Rajini சினிமா படங்கள் பார்ப்பது உண்டு என்றாலும் சினிமாவில் நடிக்கும் ஆசை அவருக்கு வரவில்லை. ஏதாவது வேலை தேடலாம் என்ற எண்ணத்தில் தான் சென்னைக்கு வந்தார். ஆனால் பல இடங்களில் தேடியும் வேலை கிடைக்கவில்லை. பணம் கரைய கரைய பயம் ஏற்பட்டது. கடைசியில் ஒரு தச்சு பட்டறையில் வேலைக்கு சேர்ந்தார். அங்கு போதிய வருமானமும் இல்லை, வேலையும் பிடிக்கவில்லை. எனவே பெங்களூருக்கு திரும்பிச் சென்றார். பெங்களூரில் ஒரு மளிகை கடையில் வேலை செய்தார். சில நாட்கள் தான் அங்கும் வேலை செய்தார். அதன் பின் வேலை பிடிக்காமல் மீண்டும் சென்னைக்கே வந்தார். சென்னையில் வேலை தேடி அலைந்தார். அப்போது அங்குள்ள ஒரு தியேட்டரில் கே. பாலச்சந்தர் இயக்கத்தில் நாகேஷ் நடித்த எதிர்நீச்சல் படம் ஓடிக்கொண்டிருந்தது. அந்த படத்தை போய் பார்த்தார். மறுநாள் ஒரு கட்டிட கான்ட்ராக்டரிடம் சித்தாள் வேலை கிடைத்தது. அங்கு கிடைக்கும் சம்பளத்தில் நிறைய சினிமா படங்கள் பார்த்தார். சிவாஜி கணேசன், எம்ஜிஆர் நடித்த படங்கள் அவரை வெகுவாக கவர்ந்தன. குணச்சித்திர வேடங்களில் சிவாஜியின் நடிப்பையும் வீரதீர செயல்கள் நிறைந்த காட்சிகளில் எம்ஜிஆரின் நடிப்பையும் கண்டு பிரமித்தார். கையில் கிடைக்கும் காசில் சினிமா பார்த்துவிட்டு பல நாள் பட்டினி கிடந்திருக்கிறார். ஒரு நாள் இப்படி சினிமா பார்த்துவிட்டு LIC கட்டிடத்தின் முன் பிளாட்பாரத்தில் படுத்து தூங்கினார். இரவில் ரோந்து சுத்திய போலீசார் சந்தேக கேஸில் அவரை பிடித்து லாக்கப்பில் வைத்துவிட்டனர். மறுநாள் காலையில் விசாரணை நடத்தியதில் அவர் நிரபராதி என்று தெரிந்தவுடன் அவரை விட்டுவிட்டனர். போதிய வருமானம் இல்லை, பசி பட்டினியுடன் எத்தனை நாள் காலம் தள்ள முடியும்? மீண்டும் பெங்களூருக்கு திரும்ப முடிவு செய்தார் தலைவர் Rajini. அன்றிரவே சென்னையிலிருந்து பெங்களூருக்கு புறப்பட்டார் தலைவர் Rajini. மறுநாள் காலையில் பத்திரமாக பெங்களூர் போய் சேர்ந்தார். வீட்டுக்கு போனபோது யாரும் அவரிடம் முகம் கொடுத்து பேசவில்லை. சொல்லிக்கொள்ளாமல் ஊரை விட்டு ஓடியதால் கோபமாக இருந்தார்கள். ஏதாவது வேலை பார்த்தால்தான் இனி மரியாதை கிடைக்கும் என்று தீர்மானித்த Rajini ஒரு தச்சு பட்டறையில் வேலைக்கு சேர்ந்தார். அந்த வேலையும் பிடிக்கவில்லை. ஒரு அரிசி மண்டியில் உள்ள லாரி செட்டுக்கு போனார். அங்கு வேலை கிடைத்தது. அதாவது மூட்டை தூக்கும் வேலை. அரிசியை சுமந்து லாரியில் ஏற்ற வேண்டும். 60 மூட்டையை தூக்கினால் 2 ரூபாய் கூலி. தலைவர் Rajinikanth 180 மூட்டைகளை தூக்கி போட்டு ஒரு நாளைக்கு 6 ரூபாய் சம்பாதித்து விடுவார். Rajini மீது அவர் அண்ணி தாய்ப்பாசம் வைத்திருந்தார். இரவில் நேரம் கழித்து வந்தாலும் அவருக்கு சாப்பாடு போட்டுவிட்டு தான் தூங்க போவார். அண்ணன் விழித்திருந்தால் தலைவர் Rajini க்கு பயங்கரமான அர்ச்சனைகளும் கிடைக்கும். இதன் தொடர்ச்சியை அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.